இப்போ ஆண்களை பார்த்தால் பெண்களுக்கு பயம் வரும். அப்போது அந்த பயத்தை எப்படி போக்குறது? நீ அதுக்கு ஒரே வழி என்னென்னா, உரிமையுள்ள ஆண்களிடம் ஆண்களை அடிக்கணும், திட்டணும். அப்போ தான் வந்து ஆண்கள் மீதான பயம் வந்து பெண்களுக்கு போகும். அதேமாதிரி பெண்களுக்கு வந்து பெண்கள் மீது ஆண்களுக்கு வந்து ஒரு பயம் வரணும். பெண்களை பார்த்தா ஆண்களுக்கு பயம் வரணும், கோபம் வரக்கூடாது. அதுமாதிரி பெண்களுக்கு ஆண்களை பார்த்தால் பயம் வரக்கூடாது, கோபம் வரணும். அதுமாதிரி ஆண்களுக்கு பெண்களை பார்த்தால் கோபம் வரக்கூடாது, பயம் வரணும். அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, பெண்களுக்கு ஆண்களை பார்த்தால் கோபம் வரணும், பயம் வரக்கூடாது அப்படின்னா ஆண்களை அடிக்கணும், திட்டணும். உரிமையுடைய ஆண்களை அடிக்கணும், திட்டணும். அப்பாவாக இருக்கட்டும், மகனாக இருக்கட்டும், அண்ணனாக இருக்கட்டும், தம்பியாக இருக்கட்டும், தாத்தாவாக இருக்கட்டும், கணவனாக இருக்கட்டும், காதலனாக இருக்கட்டும், அடித்து அடிக்கணும். உரிமை இருந்தால் உரிமை வந்து அவங்க கொடுக்கறது கொடுத்தா தான் உண்டு. அவங்க இடம் கொடுத்தா நீங்கள் அடிங்க, திட்டுங்க. ஆனால் இந்த இயந்திர அறிவியல் உலகில் அது பண்ணக்கூடாது. ஏன்னா இந்த இயந்திர அறிவியல் உலகில் ஆண்கள் தான் பெண்களை அடிப்பார்கள். இது வந்து செயற்கையான உலகம், இயற்கைக்கு முரணான உலகம், இயற்கை விதிமுறைக்கு முரணாக இயங்குகிற உலகம். அதனால் இயற்கை விதிமுறையை வந்து இந்த செயற்கையான உலகத்தில் நீங்கள் பொருத்தக்கூடாது. அப்போ விளைவு மோசமாயிடும். அதுமாதிரி ஆண்கள் வந்து இயற்கை விதிமுறைப்படி ஆண்களுக்கு பெண்களை பார்த்தால் பயம் வரணும். அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த பயத்தை எப்படி வர வைக்கிறது? பெண்களை அடித்தா அதை வாங்கிக்கணும். பெண்கள் அடித்தா திருப்பி அடிக்கக்கூடாது. திருப்பி அடித்தா அவனுக்கு ஆண்களுக்கு கோபம் வரும், மனசில் அமைதி இல்லாமல் போயிடும், உடல் நலன் கெட்டு போயிடும். திருப்பி அடித்தா பெண்களை அடிக்க மாட்டாங்க, பயப்பட ஆரம்பிச்சிருவாங்க. அதனால் வந்து ஆண்கள் மீதான பயத்தை போக்கணும்னா பெண்கள் என்ன பண்ணணும்? ஆண்களை அடிக்க பழகணும், அடிக்கணும். உரிமையுடைய ஆண்களை, எல்லா ஆண்களையும் கிடையாது, உரிமையுடைய ஆண்களை அடிக்கணும், வாடா போடான்னு பேசணும், வா போன்னு பேசணும், பேர் சொல்லி கூப்பிடணும். அப்போ தான் பெண்களுக்கு ஆண்களை பார்த்தா பயம் வராது. ஆண்களை பார்த்துட்டு வாங்க போங்க, நீங்கள் அடிங்க என்னைய அப்படின்னு அடி வாங்கிட்டு இருந்தால் பெண்கள் பயந்துருவாங்க, பயந்தே செத்து போயிடுவாங்க. ஆண்கள் கோவப்பட்டே செத்து போயிடுவான். அதுமாதிரி பெண்களை பார்த்து ஆண்கள் வந்து வாடி போடி அப்படின்லாம் பேசினான்னு வைங்க, அதுமாதிரி பெண்களை போய் அடிக்கிறான்னு வைங்க, அவன் கோவப்பட்டே செத்து போயிடுவான். அந்த கோவமே அவனை அழிச்சிரும், அந்தளவுக்கு கோபம் வரும். அதனால் இப்போ ஆண்களுடைய கோபத்தை அடக்கணும்னா இதுதான் வழி. புரிஞ்சுக்கணும், இதுதான் இப்படி தான் நடந்துக்கணும். பெண்கள்னால் அப்போது ஒரு பெண்ணாக நம்மளை அடிக்கணும், நம்ம மனைவின்னா அவள் நம்மளை அடிப்பா, நம்ம வாங்கிக்கணும், தடுக்கணும், அதுதான் நம்முடைய வேலையை, திருப்பி அடிக்கக்கூடாது அப்படின்னு மனைவி அடித்தா தடுக்கணும். அக்கா அடிப்பா, தங்கச்சி அடிப்பா, மகளும் அடிப்பா. அவனுக்கு ஒரு மக பிறந்தா அவள் வந்து அவளும் அடிப்பா, உதைக்க கூட செய்வாள். எல்லாத்தையும் வாங்கிக்கணும். ஆண்கள் இந்த மாதிரி ஆண்கள் வந்து தற்காத்துக்கணும். பெண்களிடமிருந்து தங்களை எப்படி தற்காத்துக் கொள்வது? எப்போ எங்கே அடிக்கிறாங்களா அப்படி தடுக்கணும். தடுக்கிறது தான் பெண்கள் அடிப்பாங்க, இவன் தடுக்கணும். இதுதான் வந்து ஆண்களுடைய வேலை.
அப்போ தான் வந்து ஆண் வந்து அமைதியாக இருப்பான், பெண்ணும் அமைதியாக இருப்பாங்க, பெண்களும் தைரியமாக இருப்பாங்க. ஆண் வந்து பயத்தோடு இருக்கணும், பெண் வந்து தைரியத்தோடு இருக்கணும். ஆணுக்கு இப்போ ஒரு பயம் இருக்கணும் பெண்கள் மீது. ஆண்களை பார்த்தால் ஒரு பெண்களுக்கு தைரியமாக பார்க்கணும், ஒரு கோபத்தோடு பார்க்கணும். அப்போ அதுக்கு ஒரே வழி, நீ அடிக்கணும், திட்டணும். உரிமையுடைய ஆண்களை வந்து யார் உரிமை கொடுக்குறாங்களோ, அடிப்பதற்கான உரிமையை நீ வந்து யார் கொடுக்குறாங்களோ அவங்கள நீ அடிக்கணும், அடித்து பழகணும். அப்போ தான் நீ தைரியமான ஒரு பொண்ணாக இருக்க முடியும். நீ ஒரு சிங்க பெண்ணாக இருக்க முடியும். சிங்க பெண்ணாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை, நீ ஒரு குரங்கு பெண். ஏன்னா நாமெல்லாம் குரங்கு இனத்தை சேர்ந்தவர்கள் தானே. அப்போ குரங்கு பெண்ணாக, அப்போ தான் நீ குரங்கு பெண். அது மாதிரி தைரியத்தை வரவழைக்கிறதுக்கு இதுதான் வழி. அடி வாங்கணும். அடி வாங்கணும்னா யார் அடி வாங்கணும்? ஆண்கள் வந்து பெண்கள்கிட்ட அடி வாங்கணும், பெண்கள் வந்து ஆண்களை அடிக்கணும், அடித்து பழகணும். வாடா போடான்னு சொல்லணும், வா போன்னு சொல்லணும், பேர் சொல்லி கூப்பிடணும். வாடா டேய், அப்பாவை டேய் அப்பா எங்கடா போனேன் அப்படின்னு கேட்கணும். உன்னை அம்மா எவ்வளோ நேரம் தேடிட்டு இருக்க, போய் பாடுறா போடா அப்படின்னு அப்படி திட்டணும். அந்த மாதிரி திட்டணும். அது மாதிரி ஆண் வந்து பெண்களை பார்த்து வாங்க போங்கன்னு சொல்லணும். வாடி போடின்னு கூப்பிட்டா ஆணுக்கு மனசில் அமைதி இல்லாமல் போயிடும். வாங்க போங்க அப்படி சொல்லணும் ஆண் வந்து. அப்போ தான் ஆண் வந்து ஒரு பயத்தோட, ஒரு கட்டுப்பாட்டோட, ஒரு ஒழுக்கமாக இருப்பான். ஆண் வந்து ஒழுக்கமாக இருக்கணும், ஒரு பயத்தோடு இருக்கணும், கட்டுப்பாடோடு இருக்கணும். அப்போ தான் அவன் வாழ்க்கை நல்லாயிருக்கும். அதுக்கு பெண்களை வந்து வாங்க போங்கன்னு கூப்பிடணும், காலை தொட்டு கும்பிடணும், தினசரி கும்பிடணும் கண்டிப்பாக. நீ மனசில் நான் கடவுள்னு நினச்சா, பெண்களை கடவுளாக நினச்சா மனசில் நினச்சா போதும் கிடையாது. நீ மனசில் என்ன நினச்சிக்கிறங்கிறத வெளியே காட்டணும். அப்போ தான் மனசில் நினைக்கிற அப்படிங்கிறது வெளியில் தெரியும். நீ மனசில் என்ன வேணாலும் நினைக்கலாம். அப்படி நீ காலை தொட்டு கும்பிடலன்னா நீ கடவுளாக நினைக்கலன்னு அர்த்தம். உன் நினப்பு தான் அதை காட்டி கொடுக்குது. நீ என்ன நினைக்கிறியோ அதை வெளிப்படுத்து. அது மாதிரி தான் இதுதான் வந்து ஒரு மனித வாழ்க்கையின் முக்கியமான ஒரு நடைமுறை.